ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நாங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக சிறுக சிறுக சேர்த்தி சீட்டு போட்டு நான் என்னென்ன ஜுவல்ஸ் வாங்கியிருக்கேன்னு சொல்லி முன்னாடி நம்ம வீடியோவில் நம்ம போட்டிருக்கேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா முதல் முதல் டைமில் பெரிய பொருளை சீட்டு போட்டு என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ஒரு வெறும் ஷோ ஆஃப் மட்டும் கிடையாது. எதுக்காக இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சிறுக சிறுக சேர்த்தி நம்மளாலையும் பெரிய பொருள் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனுக்காக தான். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முதல்ல நான் லலிதாவில் தான் சீட்டு போட்டிருந்தேங்க. அது பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் வந்து கோல்டு இயரிங் தான் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட் டைம் இங்கே இயரிங் வாங்கினேன். ரெண்டாவது தடவும் நான் வந்து ஆயிரம் ரூபாய் சீட்டு கட்டி இயரிங் தான் வாங்கினேன். இதெல்லாம் ஒரு டென் இயர்ஸ் பேக் வாங்கினதுங்க. அதே நம்ம சேனலில் வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை நான் வந்து சீட்டு போட்டு நான் வந்து கோல்டு இயரிங் வாங்கினதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம வந்து பெருசாக ஒரு பொருள் நம்ம வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரரூபா கட்டுறதுக்கு பதிலாக நான் ரெண்டாயிரரூபா கிட்ட கட்ட ஆரம்பித்தேங்க. ஸோ இந்த பேங்கிள் தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த பேங்கிள் ஒரே டைமில் நான் வந்து இந்த ரெண்டு பேங்கிளுமே வாங்கலைங்க. தனித்தனியாக வந்து ஒவ்வொரு சீட்டாக போட்டு ஒவ்வொரு வருஷமாக ஒவ்வொரு பேங்கிளாக வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேங்கிளும் ஒவ்வொரு பவுனுங்க, அதாவது எட்டு கிராமுங்க. ஸோ நான் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தேன் சீட்டு தான் நான் வாங்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து ரேட் கம்மி இல்லைங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா நான் மாதம் ஃபஸ்ட்டு வந்து ஆயிரரூபா போட்டு அரை பவுனில் தோடு வாங்கியிருந்தேன். அதை நான் உங்கள்கிட்ட முன்னாடியே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் அப்படிங்கிறனால நான் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு சீட்டுக்கு பதிலாக ரெண்டாயிரம் ரூபாயை நான் சீட்டு கட்டி ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் கழிச்சு நான் வாங்கியிருந்தேன். இந்த இடத்துல ஏன் பெண்ட் ஆயிருக்குன்னு நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து நான் வந்து ஒரு தடவை பேங்க்கில் வந்து அடமானம் வைக்கிறப்போ உள்ள அந்த ரப்பர் வளையல் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா பிளாஸ்டிக்கில், அது போட்டிருந்தாங்க. அதை எடுத்து எடுக்கிறப்போ வந்து அங்கே இருக்கிறவங்க கர தெரியாமல் எடுத்துட்டாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் வளைஞ்சிருச்சு. ஸோ அதை மறுபடியும் நான் வந்து கடையில் கொடுத்து போடணும், அது போடாமல் வச்சுருக்கேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இயரிங் போட்டு தான் வாங்கினேன். என்னுடைய லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் நான் வந்து சீட்டு கட்டி வாங்கினது இயரிங் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை இயரிங் வாங்கினதுக்கப்புறம் மூணாவது தடவை சீட்டில் தான் நான் வந்து சரி நம்ம ஒரு பெரிய பொருளாக வாங்கலாம், ஒரு பவுனுக்கு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி தான் ஆயிரரூபா சீட்டுக்கு பதிலாக ரெண்டாயிரம் ரூபாயை சீட்டு கட்டினேன். இப்போல்லாம் நம்ம வந்து ஒரு பவுன் வாங்கினா மாதம் ஐயாயிரரூபா கிட்ட கட்டினா தாங்க நமக்கு வந்து நம்ம வந்து ஒரு பவுன் கிட்ட வாங்க முடியும். ஆனால் வந்து அப்போ ரேட் கம்மிங்கிறதுனால நான் ரெண்டாயிரரூபா கட்டினதுலேயே எனக்கு ஒரு பவுன் வந்து வாங்க முடிஞ்ச மாதிரி இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ தூரம் கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வருஷம் வந்து நான் வந்து முதல் வருஷத்தில் வந்து ஒரு பவுன் கட்டி ஒரு வளையல் வாங்கிக்கிட்டேன். ரெண்டாவது வருஷம் கட்டி ரெண்டாவது வளையல் இதே டிசைனில் வாங்கினேன். ஸோ பார்த்திங்கன்னா எனக்கு இப்போ அதுக்கப்புறம் வந்து பேர் ஆயிடுச்சு. ஸோ எதுக்காக நான் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் நம்மளால் எடுக்க முடியலனா கூட அதை இந்த தோடு தாங்க. ஆல்ரெடி தெரியாதவங்க பாருங்கள், நம்ம சேனலில் பார்க்காதவங்க புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணுன்னா நம்ம வீடியோவில் இருக்குங்க, செக் பண்ணிக்கிங்க, சேனலில் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இந்த தோடு அந்த கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த திராட்சை பழம் மாதிரி, அதுதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் வந்து சீட்டு போட்டு வாங்கினது நாலு கிராம். அப்போ வந்து பதினோராயிரத்து தொச்சம் வந்துச்சு. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்த வருஷம் சீட்டு போட்டு இதை அந்த ரவுண்டாக இருக்கிற பால் மாதிரி இருக்கிற இந்த மாடல் வாங்கியிருந்தேங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து சீட்டு போடுறதுக்கு அவ்வளோ ஐடியா கிடையாது, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் சீட்டு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இயர் எண்டப்போ நம்மளுக்கு எவ்வளோ லாபம், வேஸ்டேஜில் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே ப்ராஃபிட்டபுளாக இருக்க மாதிரி இருந்தது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லலிதாவில் தான் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் போட்டிருந்தேன். அடுத்த சீட்டும் பார்த்தீங்கன்னா அந்த வளையல் பேங்கிளும் பார்த்தீங்கன்னா நான் வந்து லலிதாவில் தான் போட்டேன். இது எதுக்காக நான் காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அதாவது நான் வந்து குட்டி குட்டியாக நம்ம வாங்கி நம்மளாலேயும் பெரிய பொருள் வாங்க முடியும் அப்படிங்கிற மோட்டிவேஷனுக்காக தான் நான் வந்து இது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஷோ பண்ணுறேன். இதை பற்றின டீட்டெயில்ஸும் இந்த நெக்லஸ் பற்றின டீட்டெயில்ஸும் நான் முன்னாடியே போட்டிருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த டாலர் கையில் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, லலிதாவில் தான் நான் வாங்கினேன். இப்போ வாங்கினேன் நான். ஸோ இப்போ வந்து மாதம் ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா கட்டி இதில் ஒரு நாலு கிராம் மூணே முக்கால் கிராம் கிட்ட நான் அந்த டாலர் வாங்கியிருந்தேன். அந்த ரோப் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டூ இயர்ஸுக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அரை கிராம் ஒரு கிராமாக சேர்த்து வச்சு காயினில் தான் வந்து அந்த ஒரு கிராம் ஒரு பவுனுக்கு ரோப் வாங்கியிருந்தேங்க. எதுக்காக நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சீட்டு போட்டு வாங்கினா மட்டும்தான் நம்ம வந்து பெரிய பெரிய பொருளை நம்ம வாங்கிக்கலாம், வேஸ்டேஜ் இல்லாமல். இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது இந்த தோடு இருக்குது பார்த்தீங்களா, இது மங்களன் மங்கலில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து சீட்டு போட்டு வாங்கினது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டு தான் சிறுக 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 சேர்த்தி சேர்த்தி என்னால் இது மாதிரி சேர்த்த முடிஞ்சுது. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, நம்ம வந்து சீட்டு போட்டு நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு தான் சீட்டு கொட்டுறோம், நம்மளால் பெரிய பொருள் என்ன வாங்க முடியும் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம ஒரு பிளான் பண்ணிக்கணும். அதனால தான் சொல்லுவேன் நான் எப்போவுமே ஒரு பிளான் பண்ணிக்கணும், ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே நம்ம இது வாங்கணும், மூணு வருஷத்துக்குள்ளே ஒரு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம் நம்மளால் ஒட்டு ஒரே டைமில் ரெண்டு பவுனில் இது மாதிரிலாம் வளையல் வாங்க முடியலனா கூட ஒவ்வொரு வளையலாக வாங்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நான் நெக்லஸும் பார்த்தீங்கன்னா ரோப் தனியாக, அந்த டாலர் தனியாக, இன்னும் பேக் செயின் வாங்காமல் இருக்கேன். அது பேக் செயினுக்கு நான் இப்போ தான் சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேங்க. ஸோ அதுக்கு ஒரு ரெண்டு கிராமுக்கு நான் வாங்கணும். அதே போல் அந்த தோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒவ்வொரு சீட்லேயும் ஒவ்வொன்றும் இது எல்லாமே ஒரே நாளில் ஒரே வருஷத்தில் பண்ணலங்க. கிட்டத்தட்ட இந்த பத்து வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு சேவ் பண்ணி போட்டு போட்டு சேவ் பண்ணி சேவ் பண்ணி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருக்கேன். நம்மளுக்கு எப்போவுமே லைஃப்பில் கண்டிப்பாக செலவு இருக்க தான் செய்யும். அது மீறி நம்ம வந்து வ மாதத்துக்கு ஒரு ஆயிரரூபாய் எடுத்து வைக்கணும், நம்மளால் முடிஞ்சது ஒரு ஆயிரரூபாய் எடுத்து நம்ம சீட்டு கட்டணும், கோல்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்தில் திரும்பி பார்க்குறப்போ உங்ககிட்டயும் கன்ஃபார்மாக ஒரு அஞ்சுலேருந்து பத்து பவுனாவது இருக்கும். இப்போ கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு தான், இல்லை நல்லா சொல்லலைங்க. ஏன்னா இந்த நான் வளையல் வாங்குறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் மாதம் ரெண்டாயிரரூபா அவ்வளோதான் கட்டவும் முடிஞ்சுது. அவ்வளோதான் நான் குறுகிய அமௌண்ட்டு தான் நான் போட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூபா போட்டால் தான் வந்து ஒரு பவுன் வாங்குற அளவுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு பன்னெண்டு மாதம் நம்ம கட்டுறப்போ ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வரும். ஸோ அதனால தான் சொல்கிறேங்க. இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம வந்து ஒரு பவுன் வாங்குற இடத்துல ஒரு அரை பவுன் கூட வாங்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி சிறுக சிறுக சீட்டு போட்டாவது அந்த வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஒரு ஐம்பதாயிரரூபா இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஃபேமிலிக்காக வேறு எதுக்காச்சும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம்னு நினைப்போம். கையில் பணம் இருக்கிறப்ப நான் அதை கொண்டு போய் கொடுத்து நம்ம ஒரு பவுன் வாங்குறது ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்கும். அதுவே நம்ம இந்த சீட்டாக போட்டுட்டா கண்டிப்பாக அந்த கோல்டு நம்ம வாங்கிடுவோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிறுக சிறுக சேர்த்துறது கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிரம் ரூபாயா ரெண்டாயிரம் ரூபாயா நம்ம சேர்த்தி சீட்டு போடுறதுனால நம்மளுக்கு பெருசாக வந்து ஒரு பேர்டனாகவும் இருக்காது. அதனால தாங்க திரும்ப திரும்ப சொல்கிறேன், சீட்டு போட்டு எந்த கடையும் நம்பிக்கையான கடை, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பகரமான கடை, அது மட்டும் இல்லாமல் வேஸ்டேஜில் நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்க மாதிரி இருக்க கடையை பார்த்து செக் பண்ணி நீங்கள் போடுங்க. இப்போ இந்த வளையல் வந்து எத்தனை பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு, இது மாதிரி மெத்தடில் ஒவ்வொரு வளையலாக கூட வாங்கி நம்ம வந்து சீட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி யாராருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினை நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக நான் ஷோ ஆப்க்காக இவ்வளோ இதெல்லாம் வாங்கியிருக்கேன்னு காமிக்கலைங்க, ஒரு மோட்டிவேஷனுக்காக தான். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கூட உங்களாலையும் பெரிய பொருள் வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேங்க. அதே போல் தாங்க சொல்கிறேன், இது ஒரே நாளில் போய் வாங்கினது கிடையாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மாதமும் நம்ம பணம் கட்டுறப்போ இந்த பொருள் வாங்கணும் வாங்கணும்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஆசைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்தி தாங்க வாங்கினது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பணம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி முடிச்சுட்டு கடைசியாக அந்த பொருள் கையில் வாங்குறப்போ இருக்கிற சந்தோஷத்துக்கு அளவே கிடையாதுங்க.
அது மட்டும் இல்லைங்க, இது வந்து நம்ம வந்து கையில் போட்டுக்கிறது மட்டும் கிடையாம நம்மளுக்கு இது வந்து க இன்க்ரீஸாக ஆகுது அமௌண்ட்டும் கோல்டு பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு அவசரத்துக்கு நம்ம வந்து யார் கையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இந்த பேங்கில் எத்தனையோ தடவை நான் வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் இப்படி வளைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து பேங்க்கில் வந்து அடமானம் வச்சு நான் பணம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பவும் வந்து மீட்கவும் செஞ்சுருக்கேங்க. பொதுவாக எனக்கு ஃப்ளவர் டைப்னால் ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃப்ள பூ போட்ட மாதிரி ஏதாவது தோடு இருந்தாலும் வாங்குவேன், பிரேஸ்லெட்ஸ் இது மாதிரி வாங்குவேன். அதனால தான் இந்த பேங்கிள் வந்து பார்த்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் சீட்டு போட்டேன், எவ்வளோ நம்ம சீட்டு கட்டினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் சொல்லுவேங்க, ஏதாவது கடைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு வாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி சேவ் பண்ணி வாங்குங்கன்னு சொல்லி சொல்லுவேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.